நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது விஸ்வகுலம் டிவி யூடியூப் சேனல். எண்ணங்களில் எழுச்சி, உள்ளங்களில் மகிழ்ச்சி.
ஐவரும் ஒன்று சேர்ந்தாலே ஆள்வது இங்கு நிச்சயம். ஒன்று சேர்வோம் உணர்வாலே உறுதியுடன் இது சத்தியம்.
விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை, விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக நமது சமுதாய மக்களால் கொண்டாடி வருகிறோம். பல ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்றும் விழாவில் ஐந்தொழில் புரியும் விஸ்வகர்ம சமுதாய மக்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். எதற்காக என்றால், இன்று நம் பரம்பரையாக நாம் செய்து வரும் குலத்தொழில் இன்று நம்மை விட்டு சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நாம் நம் குலக்கடவுளான விஸ்வகர்மாவையும் காயத்ரி தேவியும் வணங்கி தொழில் செய்யாததால். நாம் தொழிலுக்கு அதிபதியான ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா எதற்காக கொண்டாடுகிறோம்? நாம் எல்லாம் நம் குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு தானே இந்த விழா கொண்டாடுறோம். ஏதோ எங்களுக்காக கொண்டாடுற மாதிரி நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க. உங்கள் குடும்பம் உங்க தொழில் நல்லா இருக்கணும், நாம எல்லாரும் வசதி வாய்ப்போட இருக்கணும்னு சொன்னா கண்டிப்பா நீங்க விஸ்வகர்ம ஜெயந்தி விழால கலந்துக்கிறணும். இந்த விழா ஆனது நமது ஒற்றுமையை இந்த உலகுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு விழா. தயவு செய்து விஸ்வகுல சொந்தங்களே, மறந்து வீட்டுல இருந்துடாங்க. தலை குனிஞ்சு குனிஞ்சு வேலை பார்த்தது போதும். இனிமேலாவது தைரியமா தலை நிமிர்ந்து நடந்து நமது விழாவில கலந்துக்கோங்க. இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நம்மளுடைய குலக்கடவுள் விஸ்வகர்மாவையும் காயத்ரி தேவியையும் வணங்காதனால்தான். தயவு செய்து உங்களை அன்பா கேட்டுக்கொள்கிறோம், உங்களுடைய தொழிலை விட்டுறாதீங்க. வேற பக்கம் இன்னைக்கு வடமாநில தொழிலாளர் நிறைய வந்து தொழில் நம்ம கையை விட்டு போயிருச்சு. கோயம்புத்தூர் மட்டுமல்ல, சென்னை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லா மாவட்டங்களையும் இன்னைக்கு தொழில் நம்மளை விட்டு போயிருச்சு. தயவு செய்து இப்பயாவது ஒண்ணு சேருங்க. இல்லைன்னா நம்மளை கடவுள் வந்தா கூட காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.